வணக்கம், இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் செய்திகள். மலர்ந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சகல சௌபாகியங்களும் பெற்று சாந்தியும் சமாதானமும் நிறைந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று Tamilan twenty four சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு செய்திகளை ஆரம்பிக்கின்றோம். சுமந்திரனின் குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கின்றேன். கட்சி தலைமைக்கு எதிராக செயற்படுவதற்கு நடவடிக்கை. மாவை அதிரடி அறிவிப்பு. தந்தை செல்வா காலத்தில் துரையப்பா, இப்பொழுது மணிவண்ணன். தமிழர்களுக்கு இது புதிதல்ல என்கின்றார் மாவை. மாநகர சபை உத்தியோகபூர்வ வாகனத்தை வேண்டாம் என்றார் மணி. யாழில் புதைக்கப்பட்ட சிசுவின் சடலம் மீட்பு, யுவதி விசாரணையில். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி புத்தாண்டு வாழ்த்து செய்தி. சுமந்திரனின் குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கின்றேன். கட்சி தலைமைக்கு எதிராக செயற்படுவதற்கு நடவடிக்கை. மாவை அதிரடி அறிவிப்பு. எம் ஏ சுமந்திரன் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள விடயங்களை நான் நிராகரிக்கின்றேன். அவர் கட்சி தலைமைக்கு எதிராக செயற்படுவது குறித்து விரைவில் செயற்குழுவில் ஆராய்வோம். சுமந்திரனுக்கான பதில் இரண்டாம் தேதி வழங்கப்படும் என அதிரடி அறிவித்தல் விடுத்துள்ளார் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா. நேற்று யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் கூட்டமைப்பின் யாழ் மாநகர சபை உறுப்பினர்களை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், சுமந்திரன் கடிதம் எழுதியது பெரிய விடயமல்ல. இப்படித்தான் கடந்த பொதுத் தேர்தல் முடிந்ததும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி எனக்கு எதிரான கருத்துக்களை சொன்னார். இப்பொழுது ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். கட்சியின் செயற்குழுவை கூட்டி இதை பற்றி பேச வேண்டும். கடிதத்துக்கு பதிலளிக்க வேண்டுமா இல்லையா என்பதை நான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் பதிலளிக்க வேண்டும். நாளை புத்தாண்டு தினம். கொரோனா நெருக்கடிக்குள் இருக்கின்றார்கள். இந்நிலையில் நாளை பத்திரிகைகளில் கட்சி விடயமாக நான் பேசி அவை செய்தியாக வெளியாவதை நான் விரும்பவில்லை. குற்றச்சாட்டு பதிலென நாளை செய்திகள் வருவதை நான் விரும்பாதபடியால் இரண்டாம் தேதி அளவில் இதற்கான பதிலை வழங்குவேன். ஆனால் நான் தன்னிச்சையாக முடிவெடுப்பதாக சுமந்திரன் கூறியிருப்பதை நான் நிராகரிக்கின்றேன். எங்கள் கட்சித் தலைவர்கள் மாநகர சபை உறுப்பினர்களுடன் ஆலோசித்து இருக்கின்ற நெருக்கடிகளை ஆராய்ந்து தீர்மானம் எடுத்தோம். அந்தந்த சபைகளின் உறுப்பினர்களுடன் ஆராய்ந்து மூன்று கட்சிகளின் தலைவர்கள் இந்த முடிவுகளை எடுத்தோம். ஆர்னால்டை ஆதரிப்பதாக மிக பெருமளவான உறுப்பினர்கள் கூறினார்கள். அதனால் ஆர்னால்டை தீர்மானித்தோம். அதுவரை ஆதரிப்பதாக அனைத்து உறுப்பினர்களும் கூறியிருந்தார்கள். ஆனால் எங்கள் உறுப்பினர்களில் ஒருவர் வாக்களிக்காமல் விட்டதால் சமமான முடிவு ஏற்படவில்லை. அவர் வாக்களித்திருந்தால் ஒருவேளை பூவா தலையா போடுவதில் எமக்கு ஆசனம் கிடைத்திருக்கும். இது பற்றி எல்லா உறுப்பினர்களும் முறைப்பாடு செய்தார்கள். கூட்டமைப்பை தோற்கடிக்க அப்படி நடந்திருந்தால் நீங்கள் முறைப்பாடு செய்யுங்கள், அதற்குரிய ஒழுங்குமுறைப்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றேன். வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத அருள்குமரன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்காக அவரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பும்படி செயலாளரை நான் கேட்டுக்கொள்வேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தந்தை செல்வா காலத்தில் துரையப்பா, இப்பொழுது மணிவண்ணன். தமிழர்களுக்கு இது புதிதல்ல என்கின்றார் மாவை. யாழில் இரண்டு உள்ளூராட்சி சபைகளை இழந்தமை எதிர்பாராத நிகழ்வு. மணிவண்ணன் இந்த விடயத்தில் நேர்மையாக செயற்படவில்லை என தெரிவித்துள்ளார் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா. யாழ் மாநகர சபை மற்றும் நல்லூர் பிரதேச சபை என்பவற்றில் மணிவண்ணன் குழு ஆட்சி அமைத்துள்ளது. இது பற்றி தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா குறிப்பிடும் போது, இது எதிர்பாராத நிகழ்வு. இபிடிபியும் மணிவண்ணன் தரப்பும் இணைந்து ஆட்சி அமைத்துள்ளனர். எமது உறுப்பினர் ஒருவர் அதுக்கு வாய்ப்பாக நடுநிலை வகித்துள்ளார். அனைத்து உறுப்பினர்களிடமும் கருத்து கேட்டோம், அவர்கள் பதில் பேசவில்லை. எமக்கு ஆதரவளிக்குமாறு மணிவண்ணனை நான் நேரில் கேட்டிருந்தேன். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி வாக்களிக்க முடியாதென எமக்கு சொல்லியிருந்தார். இப்பொழுது கட்சிக்கு தெரியாமல் போட்டியிட்டுள்ளார். இது தொடர்பில் கஜேந்திரகுமாரும் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். புதிய உள்ளூராட்சி தேர்தல் முறையினால் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலைமைதான் உருவாக்கியது. இந்த நிலைமை இப்பொழுதல்ல, ஆட்சி அமைத்த போதே நிலவியது. பல சபைகளில் சமமான வாக்கு கிடைத்தது. நாணய சுழற்சியிலும் வென்றிருந்தோம். அப்பொழுது பிரிந்து சென்ற இபிடிபியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஒரு தரப்பும் இணங்கி செயற்பட்டுள்ளன. தேர்தல் முடிந்த பின்னரும் இப்படியான நிலைமையொன்று இருந்தது. பின்னர் அவர்கள் தனித்தனியாக வாக்களித்தனர். யாழ் மாநகர சபையை இப்பொழுதுதான் முதன்முறையாக நாம் இழக்கவில்லை. தந்தை செல்வா காலத்திலேயே அல்பர்ட் துரையப்பா அங்கு வெற்றி அடைந்திருந்தார். ஆகவே இது இப்பொழுதுதான் நடந்ததல்ல, ஆனால் இது எதிர்பாராதது. நாம் எமது மாநகர சபை உறுப்பினர்களை கலந்துரையாடலுக்கு அழைத்துள்ளோம். அதில் ஒருவர்தான் கட்சிக்கு எதிராக செயற்பட்டார். அவர் வாக்களித்திருந்தால் சமநிலை அடைந்த நாணய சுழற்சியில் வெற்றியடைந்திருக்கவும் வாய்ப்பு உண்டு. அவர் நேற்றைய கலந்துரையாடலுக்கு வந்தால் அவரிடம் விளக்கம் கேட்போம் அல்லது எழுத்து மூலம் கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநகர சபை உத்தியோகபூர்வ வாகனத்தை வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளார் மணி. யாழ் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தன்னிடம் கார் இருப்பதால் மாநகர முதல்வருக்கான வாகனத்தினை வேண்டாம் என்று கூறியுள்ளார். முன்னதாக மாநகர சபையில் கிடைக்கின்ற சம்பளத்தையும் சட்டத்தரணியான மணிவண்ணன் ஏற்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இபிடிபியுடன் ரகசிய இணக்கப்பாட்டுடன் முதல்வரானது கடுமையான விமர்சனங்களை தோற்றுவித்த நிலையில் மணிவண்ணன் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். யாழில் புதைக்கப்பட்ட சிசுவின் சடலம் மீட்பு, யுவதி விசாரணையில். யாழில் சிசு ஒன்று நிலத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் புறநகர் பகுதியொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இருபத்தி நான்கு வயதான யுவதி கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கிளிநொச்சியில் ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றுகின்றார். திருமணத்துக்கு முன்னரான உறவின் மூலம் கர்ப்பிணியான யுவதி கருக்கலைப்பு முயற்சியில் ஈடுபட்டு உயிரிழந்த நிலையில் குழந்தையை பிரசவித்துள்ளார். குழந்தையை வீட்டு வாசலிலே புதைத்துள்ளனர். அதிக இரத்தப்போக்கு காரணமாக யுவதி நேற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழந்தை பிரசவித்த தகவல் கிடைத்தது. இதையடுத்து நீதிமன்ற உத்தரவை பெற்று நேற்று மாலை சிசுவின் சடலம் மீட்கப்பட்டுள்ளார்.
நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி புத்தாண்டு வாழ்த்து செய்தி. புத்தாண்டின் விடியல் கடந்து செல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் நாம் எதிர்நோக்குகின்ற சவால்களை சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை திட்டமிடுவதற்கும் உறுதியுடன் முன்னேறுவதற்கும் எம்மை ஊக்குவிக்கின்றது. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டை ஒரு நேர்மையான மனப்பாங்குடனும் திட உறுதி மற்றும் அர்ப்பணிப்புடனும் நாம் வரவேற்கின்றோம் என்று நாட்டின் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது புது வருட வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். சுபிட்சத்தை நோக்கிய பயணம் வெற்றிகரமாக அமைந்துள்ள நிலையில் எதிர்பாராத விதமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள கோவிட் நைன்டீன் தொற்றினை வெற்றி கொள்ள முழு உலகுடனும் இணைந்து நாமும் முன்னிலை வகித்துள்ளோம். கடுமையான சவால்கள் மற்றும் தடைகளுக்கு மத்தியிலும் தேசிய அபிலாசைகளின் அடிப்படையில் நிலையான அபிவிருத்தி அடித்தளம் அமைக்க எமக்கு முடிந்தது. மக்களின் எதிர்பார்ப்புகளை அடைந்து கொள்வதற்கும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை புதிய ஆண்டில் மேலும் வலுப்படுத்த அரசாங்கம் தயாராக உள்ளது. மக்களை மையமாக கொண்ட அபிவிருத்தி மற்றும் தேசிய தனித்துவத்தை பாதுகாக்கும் எதிர்பார்ப்புடனேயே புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் எதிராக அரசாங்கம் செயற்படாது என்ற அரசாங்கத்தின் மீதான மக்கள் நம்பிக்கை வீண் போக நாம் இடமளிக்க மாட்டோம். சுபிட்சத்தின் நோக்கு கொள்கை திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள இலக்கு மைய அபிவிருத்தி திட்டங்களை சாத்தியப்படுத்துவது அரசாங்கத்தின் முதன்மையான பணியாகும். இதற்காக அரசு சேவையும் தனியார் துறை நிறுவனங்களும் இணைந்து செயற்படுவது மிகவும் முக்கியமானதாகும். அனைத்து அரசு ஊழியர்களும் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பணிகளை மிகச்சரியாக நிறைவேற்றுவார்களேயானால் எந்தவொரு தடையும் வெற்றி கொள்வது அரசாங்கத்துக்கு கடினமானதல்ல. அந்த அர்ப்பணிப்பை அனைத்து அரசு ஊழியர்களிடமும் நான் எதிர்பார்க்கின்றேன். அதேபோன்று அனைத்து பிரஜைகளும் தமது தாய்நாடு குறித்து அர்ப்பணிப்புடன் செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். பிறக்கும் புத்தாண்டில் எத்தகைய தடைகளுக்கும் முகம் கொடுக்க நேர்ந்தாலும் அவற்றை வெற்றி கொள்வதற்கான ஆத்ம பலமும் தைரியமும் எம்மிடம் உள்ளது என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதுக்கு தேவையான திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்துவதன் ஊடாக நாட்டில் அந்த நம்பிக்கையை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். ஒழுக்க பண்பாடான நாட்டில் பொருளாதார மற்றும் சமூக செழிப்பு பற்றி புதிதாக குறிப்பிட வேண்டியதில்லை. எனவே நாம் அனைவரும் ஒழுக்க பண்பாடுடன் எமது கடமைகளை சரியாக நிறைவேற்றுவதற்கு இந்த ஆண்டிலும் உறுதி கொள்வோம். மலரும் புத்தாண்டு எமது நாட்டில் வெளிநாடுகளிலும் உள்ள அனைத்து இலங்கையர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் நோய் நொடிகள் இல்லாத வளமானதொரு எதிர்காலத்தை கொண்டு வர எனது மனமார்ந்த பிரார்த்தனைகள் என தனது வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.